الكريم. أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قد أفلح المؤمنون. آمنا بالله. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் முஃமினூன் எனும் ஒரு சூறாவை, ஒரு அத்தியாயத்தை தொடங்குகிற போதே இப்படி தொடங்குகிறான். கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தொடங்குகிறான். அதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இன்னென்ன தன்மைகளை சொல்லி இந்த தன்மைகளை கொண்டவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்வது யதார்த்தம். சூரத்துல் பக்கராவில் கூட அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுவான். எப்படி? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைபின்னு தொடங்கி யார்ட்டெல்லாம் இந்த தன்மைகள் இருக்குமோ அவர்கள் எல்லாம் உலாயிக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன் சொல்லுவாங்க. மேலே சொல்லப்பட்ட அந்த ஆட்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நேர்வழியில் இருக்கிறார்கள், அவர்கள் வெற்றியாளர்கள். அப்படித்தானே சொல்வது வழக்கம். ஆனா இந்த சூறாவுல எடுத்த எடுப்பிலேயே கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் அந்த முஃமின்கள் அப்படின்னு தொடங்கும் போது அதற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு 7-8 தன்மைகளை சொல்லி இப்படிப்பட்ட முஃமின்கள் வெற்றி பெற்றிருக்கார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இஸ்லாமிய பெரியவர்களே, நாமும் பல சந்தர்ப்பங்களில் இந்த வார்த்தையை கேட்கிறோம் இல்லையா? வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை கேட்கிறோம். அல்லாஹ்வும் குர்ஆன் ஷரீஃப்ல அஃப்லஹ அப்படின்னு சொல்றான், வெற்றி பெற்று விட்டார்கள் சொல்றான். இந்த வெற்றி என்றால் என்ன? இப்ப நாம எதை தான் வெற்றி என்று நிர்ணயம் செய்வது, முடிவு செய்வது? வெற்றிக்கான கூகுள்ல தேடினீங்கன்னு சொன்னா வெற்றி என்பதற்கு பல விளக்கங்கள் போடுறாங்க. ஒண்ணுமில்லை, ஒரு காலம் வரை வெற்றி என்பது வீரனுக்கு சொந்தமாக இருந்தது. போர்க்களத்திலே வீரர்கள் அடைவது வெற்றி, எதிரிகள் அடைவது தோல்வி. உதாரணமாக இதுபோல பல்வேறு கட்டங்களாக பல்வேறு படித்தரங்களாக வெற்றிக்கான விளக்கங்கள் தரப்படுகிறது. ஒரு பெரிய மலை ஏறுதல்ங்கிறது ஒரு காலத்தில் ஒரு பெரிய சாதனையான காரியம். இமயமலையில் ஏறுவதோ அல்லது எவரெஸ்ட் மலையில் ஏறுவதோ அல்லது ஏதேனும் ஒரு மலை ஏறுவதிலே ஒரு மனிதர் அந்த உச்சியை அடைந்து விட்டால் அவர் அடைவது வெற்றி. அதே போல இப்பதான் ஒன்றும் காணுமே, குளம் கேணி இதெல்லாம் ஒன்றையும் காணும். ஒரு காலத்துல குளத்தில ஆற்றில நீச்சல் அடிக்கக்கூடிய மனிதர் நீந்தி அந்த கரையை தொட்டுவிட்டால் அவருக்கு கிடைப்பது வெற்றி.
ஒரு மனிதர் வாழுகிறார். அந்த வாழ்க்கையில் அவர் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ கற்றுக்கொண்டால் அவருக்கு கிடைப்பது வெற்றி. ஒரு பெண் ஒரு வீட்டிற்கு வாக்கப்பட்டு திருமணம் முடிக்கப்பட்டு போகிறார். அவருடைய வாழ்க்கை எப்ப வெற்றியாகும் சொன்னால், அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழல்களை அனுசரித்து வாழ தெரிந்து கொண்டால் அவளுடைய வாழ்க்கையில் அவள் அடைவது வெற்றி. இப்படி வெற்றிக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் கூட நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி கைகூடினால் அது வெற்றி என்பது ஒரு நல்ல விளக்கமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. நாம் நினைத்த காரியம் நாம் நினைத்தபடி அது கைகூடி விட்டால், முடிந்து விட்டால் அப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தி இருக்கு பாருங்க, மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க, அது மிகச் சரியான வெற்றி என்று நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஏன்னா அது அப்படித்தான். அஃப்லஹங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே வெற்றி பெற்று விட்டார்கள். இப்ப வெற்றி என்பதற்கு உருதுல நீங்க அர்த்தம் தேடினீங்கன்னா காமியாபி அப்படின்னு வந்துடும். ஆனால் அதற்குள் நாம் அடக்கிட முடியாது. அது ஒரு விசாலமான பொருள் கொண்டது. குறிப்பாக ஒரு மனிதர் தான் எந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று பயணிக்கிறாரோ, தான் எந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்று ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறாரோ, அந்த இலக்கை அவர் அடைகிற போது அவருக்கு கிடைக்கிற ஒரு திருப்தியும் சந்தோஷமும் தான் வெற்றி. அப்படியே சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளுக்குள் போயிட்டு வருவோமா? அதுல ஒரு ஹதீஸ் வருது. சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதை வெற்றி என்று நிர்ணயித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, இந்த தீனுக்காக வாழ்ந்து தீனுக்காக மரணிப்பது அவர்களுக்கு வெற்றியாக இருந்துச்சு. எப்படி வாழ்ந்தவங்கன்னு பாருங்க. ஒரு காலத்துல மக்காவுல இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு எப்படி வாழ்ந்தார்கள்? சண்டை, சச்சரவு, பிரச்சனை. மதீனாவில அங்கே இருந்த அந்த அன்சாரி தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு எப்படி வாழ்ந்தார்கள் என்று பாருங்கள். இப்படிப்பட்ட நபர்களை நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான இலக்கை நோக்கி பயணிக்க வைத்தார்கள், ஒரு நோக்கத்தை நோக்கி பயணிக்க வைத்தார்கள். அந்த நோக்கத்தில் அவர்கள் உச்சத்தை அடைகிற போது, நோக்கத்தை அடைகிற போது அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். சில ஆட்கள் வெளியூரிலிருந்து சில ஆட்கள், அவர்களுக்கு ஏதோ ஒரு முன் விரோதம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதை பற்றி ஹதீஸ்ல வரல. ஒரு சில ஆட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க அவங்கள்ட்ட. யா ரசூலுல்லாஹ், எங்க கோத்திரத்துல நிறைய பேர் முஸ்லீம் ஆயிருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க குர்ஆனை கற்றுத்தரும்படியான ஒரு குரூப்பை நீங்க அனுப்பணும்னு சொன்னாங்க. ஒரு தனி நபர் இல்லை, ஒரு குரூப்பை நீங்க அனுப்பி வைக்கணும்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அந்த திண்ணை தோழர்கள் என்று மாணவர்கள் ஓதிக்கிட்டு இருந்தாங்க மதரசாவில். அதுதான் முதல் மதரசா இஸ்லாமிய வரலாற்றில் மஸ்ஜித் நபவியில ஏற்படுத்தப்பட்ட மதரசா முதல் மதரசா. அதுக்கு பேர் அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்று சொல்லுவோம். அதுல ஒரு 400-450 சஹாபாக்கள் ஓதிக்கிட்டு இருந்தாங்க.
அதிலிருந்து ஒரு 70 பேரை காரிகள், அவங்க குர்ஆனை அற்புதமாக ஓதக்கூடியவங்க, ஹாஃபிதுகள், காரிகள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்து ஒரு 70 பேர் அனுப்பி வச்சாங்க. அதில் ஒருவர் யார் என்றால் ஹராம் இப்னு மில்ஹான், ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹுடைய தாய் மாமா, அவரை அனுப்பி வச்சாங்க. அவரோடு சேர்ந்து ஒரு 70 பேர் அனுப்பி வைக்கிறாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போற வழியிலேயே ஒரு இடத்துல அந்த ஆட்கள் எல்லாம் அவர்கள் வந்ததை இவர்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு இல்லை, ஏதாவது ஒரு வகையில முஸ்லிம்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்திருக்கிறாங்க. ஏமாற்றி இந்த 70 பேரையும் கொலை செய்துட்டாங்க. இந்த 70 பேரையும் கொலை செய்துட்டாங்க. அப்படி கொலை செய்யப்படுகிற போது இந்த ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, இந்த 70 பேருமே அந்த இப்படி ஏமாற்றி கொலை செய்யப்பட்ட போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹும்ம பல்லிக் அன்னா நபியனா, அல்லாஹ்வே நாங்கள் இப்பொழுது இப்படி ஒரு வனாந்தர காட்டில் இருக்கிறோம், எங்களுக்கும் நபிக்குமான கனெக்ஷன் என்பது எதுவும் இல்லை, எங்களுக்கு ஏற்பட்ட இந்த துர்கதியை, இந்த அவல நிலையை நாங்கள் நபியிடத்தில் எப்படி வைத்தி வைப்போம்னு தெரியல, அல்லாஹ்வே நீ எங்களுடைய இந்த செய்தியை நபிக்கு எத்தி வைத்து விடு. அல்லாஹும்ம பல்லிக் அன்னா மா கத் லகீனாக்க, அல்லாஹ்வே நீ எங்களை தொட்டும் எங்களுடைய நபிக்கு எத்தி வைத்து விடு, நாங்கள் இப்படி ஒரு சூழலை அடைந்திருக்கிறோம், ஆனாலும் நாங்கள் அதை கொண்டு திருப்தி பெற்றோம் என்று சொல்லிவிட்டார். ஃபரதீனா அன்க வரதீத்து அன்னா வரதீத்த அன்னா, அல்லாஹ்வே நீ எங்களை கொண்டு பொருந்திக் கொண்டாய், நாங்களும் உன்னை கொண்டு பொருந்திக் கொண்டோம் என்று அந்த நேரத்தில் கூட அவங்க சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நாங்கள் உன்னை கொண்டு பொருந்திக் கொண்டோம், நாயகத்தை நபியாக நாங்கள் பொருந்திக் கொண்டோம் என்கிற செய்தியை நபிக்கு நீ எத்தி வைத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அவர்கள் பின்னால் இருந்து ஈட்டியால் குத்தப்பட்ட போது ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஃபுஸ்து வ ரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன். வெளிப்படையில் இது வெற்றி மாதிரியே தெரியுது, ஏமாற்றி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்க குடும்பம் எல்லாம் அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் அப்படி தனியாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு வகையான சூழல், ஒரு ஒரு அவர்களுக்கு வாழ முடியாமல் போகக்கூடிய ஒரு பெரிய இழப்பு. ஆனால் அந்த இழப்பை அவர்கள் எப்படி வெளிப்படுத்துகிறார்கள்? ஃபுஸ்து வரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன். எது நாம எடுத்த நோக்கத்தை, நமக்கு உண்டான அந்த லட்சியத்தை அடைய வைக்குமோ. சஹாபாக்களின் லட்சியமாக இருந்தது எது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பாதையில இந்த தீனுக்காக வேண்டி வாழ்ந்து மரணிக்கணும். அவர்களுக்கு அந்த மரணம் ஷஹாதத்துடைய தோற்றத்தில் வந்தபோது அதை அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். சொன்னார்கள், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். அப்போ வெற்றி என்பதனுடைய பொருள் நாம் நம்முடைய அந்த இலக்கு என்னவோ, நோக்கம் என்னவோ, அதை நோக்கி நாம பயணிக்கிற போது நமக்கு கிடைக்கிற திருப்தி தான் வெற்றி. அதான் பாங்குல முஅத்தின் ஒரு வார்த்தையை சொல்வார், ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பால் வாருங்கள். இது என்ன வெற்றி? அவர் அழைப்பது தொழுகைக்கு. தொழுகைக்கு அவர் சொல்லுகிற இன்னொரு பேர் வெற்றி.
தொழுகைக்கு அவர் கூறுகிற மற்றொரு பெயர் வெற்றி. அதற்கு முன்னால் அவர் ஹய்யால ஸலா, தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். பின்னர் இந்த பக்கம் திரும்புகிற போது ஹய்யாலல் ஃபலா, வெற்றியின்பால் வாருங்கள் என்கிறார். இங்கேயும் நாம் வெற்றி என்றால் என்ன முடிவு செய்கிறோம்? தொழுகையிலே தொடங்கி நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹுவின் கட்டுப்பாட்டில் இருந்தால், தொழுகையில கட்டுப்பாடா இருக்கிறோம்ல, தொழுகையில நாம தக்பீர் கட்டிட்டா சலாம் கொடுக்கிற வரை நாம இஷ்டப்பட்டதெல்லாம் செய்ய முடியாது, யார்ட்டையும் அவசரமா பேச முடியாது, ரொம்ப தாகம் அடிச்சா தண்ணி எடுத்து குடிக்க முடியாது, பசிச்சா சாப்பிட முடியாது, இல்லையா? எந்த அளவுக்குன்னா ஒருத்தர் நம்ம இடத்துல சலாம் சொன்னா அதுக்கு பதில் கூட சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலையில நம்ம நிற்கிறோம், தக்பீர் கட்டி நிற்கிறோம். இந்த கட்டுப்பாடு தொழுகைக்கு வெளியில் உண்டான வாழ்க்கையிலும் வந்துவிட்டால் அவருக்கு கிடைப்பது வெற்றி. அதைத்தான் முஅத்தின் அவர்கள் ஹய்யால் ஃபலா, தொழுகை என்கிற இந்த வெற்றியின்பால் வாருங்கள் என்று அழைக்கிறார். ஆக வெற்றி என்பது பல்வேறு கருத்துக்களை கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய பாஷையில், இஸ்லாமியர்களின் புழக்கத்தில் நாம் எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ, எதற்காக இந்த உலகத்தில் வாழ வந்தோமோ, அந்த வாழ்க்கையில் நமக்கு திருப்தியும் சந்தோஷமும் கிடைத்தால் அது வெற்றி. அந்த வெற்றியை அடைவதற்கு நம்மிடத்தில் என்னென்ன தன்மைகள் வேண்டும் என்று தொடங்குகிறது. அதை அடுத்துள்ள ஆயத்துகளிலே அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் என்று தொடங்குகிற அந்த ஆயத்துகளிலே வெற்றிக்கான வழிகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவே சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் அடைகிற நசீபை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.